ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எள்ளுருண்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தான ஒரு பொருள். பொம்பளை பையங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது கொடுக்கணும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு டப்பா, ஒரு மினிமம் டப்பா அளவுக்கு நான் கடலை எடுத்துக்கிறேன். கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் வறுக்கணும்னு இல்லை, ரொம்பவும் இதாக இருக்கணுன்ட்டு இல்லை, நல்லா நார்மலாக சாப்பிட்ற அளவுக்கு வறுத்தா போதும். அதே டப்பா அளவுக்கு ஒரு எள், ஒரு டப்பா அளவுக்கு எள் எள்ளும் எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு எள் எடுத்துக்கிறேன். அந்த எள்ளையுமே நம்ம லைட்டாக வறுத்துக்கிறோம், சூடுபடுத்திக்கிறோம். ரொம்ப வறுத்துட்டோன்னா அந்த கசப்பு கொஞ்சம், அந்த கசப்போட இது தெரியும், கசப்பு இறங்கிடும். அதனால் சும்மா லைட்டாக சூடு பண்ணால் போதும் எள் எள்ளு பொறுத்த வரைக்கும். அதை லைட்டாக நல்லா வறுத்து சூடு பண்ணிவிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் என்ன கலக்க போகிறோம்னா சத்து மாவு. சத்து மாவுனா இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அரிசி வகைகள், அதாவது சிகப்பரிசி, கருப்பரிசி, குதிரைவாலி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, பூங்கார் அரிசின்னு சொல்லி நிறைய அரிசி வகைகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு எனக்கு கொடுத்தாங்க கஞ்சி வச்சு குடிக்க சொல்லி. அதை வந்து நான் பிள்ளைங்களுக்கு அப்படி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி வித்தியாசமாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு இந்த எள்ளுருண்டை மாவு செய்கிறோம் இல்லையா, எள்ளு எள்ளுருண்டை செய்கிறோம் இல்லையா, அதில் இந்த மாவையும் நான் கலந்துப்பேன். நிறையா இல்லை, கொஞ்சமாக கலந்துக்கணும். ஏன்னா எப்படியாவது இது வயிற்றுக்குள்ளே போகணும், அவ்வளோதான் அப்படிங்கிறதுக்காக அந்த உருண்டையோட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிறாங்க. அதில் டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு தெரியல. அதே கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்தா அது குடிக்க மாட்டேங்கிறாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்கேன்னு சொல்லி இது மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு டைம் நான் செஞ்சு கொடுத்தேன். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அவங்களால கண்டுபிடிக்க முடியல, சாப்பிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவையும் ரெடி பண்ணியிருக்கோம். இது இது எல்லாமே என்ன பண்ணுறோம், மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அது கூட நமக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நம்ம நல்லா இனிப்பாக இருந்தால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம நல்லாவே நிறையாவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் போடணுன்ட்டு இல்லை. நம்ம ரெண்டு ட அந்த டப்பா அளவுக்கு ஒரு டப்பா கடலை சேர்த்துக்கிட்டோம், ஒரு டப்பா வந்து எள் சேர்த்துக்கிட்டோம். அதே டப்பாவில் ஒன்றரை டப்பா இல்லைன்னா ரெண்டு டப்பா கூட நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், சரிங்களா? சேர்த்து நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணுங்கள். அந்த மாவையும் நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம எப்பவுமே பச்சரிசி மாவு கலப்போம் எள்ளுருண்டைக்கு. அதுக்கு பதிலாக நம்ம இந்த அரிசி மாவு, சத்து மாவை வந்து கலக்கிறோம். இந்த சத்து மாவு வந்து உடம்புக்கு நல்லது தானே, அதனால் எப்படியாவது இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா போதுங்கிறதுக்காக இது மாதிரி கலந்து செய்கிறோம். அவ்வளோதான். இது உருண்டை பிடிச்சிக்கிறோம். நல்லா கெட்டியாக எண்ணெய் விடுங்க நிறையா அதில். அதனால் அதை அப்படியே உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா நார்மல் சைஸில் உருண்டை பிடிச்சிங்கன்னா வந்துடும். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உண்மையிலேயே ரொம்ப சத்தான உருண்டை, பொம்பளை பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.